செல்ல குழந்தையே, உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று செவிகொடுத்து கேட்பாயா? நான் இப்பொழுது உன்னுடைய எச்சரிக்கைக்காக இப்பொழுது வேண்டிய பதிவு ஏன் என்னவென்று நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக பெரிய பிரச்சனை பற்றி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உனக்கு உன்னுடைய குடும்பத்திற்கும் ஏகப்பட்ட கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. சில நாட்களாகவே என் பிள்ளையே, நீ இதனை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் செய்வினையும் துர்நாற்றங்களும் அதிகமாக வீசித் தொடங்கிவிட்டது. உன் அப்பன் நான் சொல்வது என்னவென்று கேட்டு உடனடியே இந்த துர்நாற்றத்தை நீ அப்படியே வெளியெடுத்து விட வேண்டும். மேலும் மேலும் இது உன்னுடைய இல்லத்தில் வீசிக்கொண்டே இருக்குமானால் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வரும். பல துன்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உன்னை ஆட்டி படைக்கும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பன் உனக்கு இந்த செய்தியை தர வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு ஆன பல நல்ல விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் செய்வினைகள் என்பது அவ்வளவு எளிதில் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அல்லவா? அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்வினை இருக்கின்றது என்று சொன்னால் அது என் பிள்ளை அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. நான் என்ன பாவம் செய்தேன்? யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? எனக்கு எதற்காக செய்வினைகள் செய்கிறார்கள்? யார் வாழ்க்கையும் ஒரு நொடி பொழுதும் அழிக்க வேண்டும் என்று நினைத்ததில்லையே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதை என்னால் நிச்சயமாக தெளிவாக உணர முடிகிறது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தாலும் சரி, அப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ கவனமாக கேட்டுவிட்டாய் என்றால் செய்வினைகள் உண்மையாகவே உன்னை சுற்றி இருக்கின்றதா இல்லையா என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரும் பல காலமாக பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த செயல் செய்தாலும் அதில் எந்த வகையிலும் வெற்றி கிடைப்பது கிடையாது.
எந்த செயலை செய்வதற்கு முன் வந்தாலும் அதிலிருந்து ஒருபோதும் நல்லது நடப்பது கிடையாது. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? எல்லாவற்றையும் என் பிள்ளை இழந்து தவிக்கின்ற இந்த நேரம் மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்காக என்றும் என்றென்றும் நான் உன்னோடு பயணிக்கின்றேன். இத்தனை காலமும் என் குழந்தை நீ இழந்துவிட்ட விஷயத்தை அத்தனையுமே நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் இழந்து வருகின்றாய் என் குழந்தை. இந்த அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற வெற்றியை நிச்சயமாக மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. நான் பல காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள், உனக்கு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதை உன் அப்பன் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வேடிக்கை சந்தோஷங்களை காண இவர்கள் மனது இடம் கொடுப்பதில்லை. என் பிள்ளையே, அப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை என் முன்னால் உனக்கு செய்வினைகள் செய்கின்ற நிலையில் இல்லை என்று நீயாகவே நினைத்து கொண்டிருக்கின்றாய். யாரும் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கப் போவதில்லை என்று நீயாகவே மனதுக்குள் எண்ணி இருக்கின்றாய். நீயாகவே மனதில் எண்ணிக்கொண்டு இருந்தாயானால் சில உண்மைகள் சென்று வெளிப்படைவது கிடையாது. சில உண்மைகள் மற்றவர்கள் உணர்ந்து கொள்வது சில அனுபவங்கள் தேவைப்படும் அல்லவா? உன்னோடு இருக்கின்றவர்கள் உனக்கு இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது இதனை நீ புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக கால அவகாசம் உனக்கு தேவைப்படும். அப்படி உனக்கு தெளிவாக தெரிந்து வந்து விட்ட பிறகு நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயம் இத்தனையும் நமக்கு நடக்கிறது, நம் இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி அன்று நீ மனதளவில் வேதனைப்பட்டு விற்கின்றாய். அதனால்தான் அப்பன் எப்பொழுதும் சில விஷயங்களை சில துரோகங்களையும் உனக்கு முன்கூட்டியே நான் எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயம் அத்தனையுமே என் பிள்ளை சரியாக நீ எடுத்து செல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை நீ முழு மனதார தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்பன் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயம் என்னவென்பதை எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டிருந்தாயானால் செய்வினை உன் இல்லத்துக்குள் வந்ததை நிச்சயமாக நீ கண்டுபிடித்திருப்பாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒருவர் இருந்து உனக்கு துன்பத்தை கொடுத்தாலே அதை சகிக்க முடியாது. ஆனால் அந்த அளவிற்கு முயற்சியின் உன் வாழ்க்கையில் செய்வினைகள் அரங்கேறி இருக்கின்றது என்பதுதான் இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பலரும் உன் வாழ்க்கையை அழிக்க பல முயற்சிகளை செய்கிறார்கள். இப்பொழுது ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் அழிவு காலம் நடக்குமா, எப்படி இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாற்றுவது என்று இவர்கள் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நொடி பொழுது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு சரியான தருணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு கிடைக்கின்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்வது உண்மை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் உனக்காக கொண்டு வந்து சேர்க்கின்றது. ஆனால் தேவையில்லாமல் இந்த மனிதர்களோடு உன்னை கூட பழகும் இன்று எந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பார்த்தாயா? உன்னுடைய வாழ்க்கை உனக்கே கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருக்கின்றது. நான் எத்தனை முறை உனக்கு பல எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றேன். ஒரு முறை சில மனிதர்களும் பேச்சு வார்த்தைகள் சரியில்லை என்றால், அவர்களினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்றால் அவர்களை உன்னுடைய இல்லத்துக்குள் ஒருபோதும் அனுமதிக்காதே என்று, இவர்களோடு பேசுவதை அவ்வளவு பெரிதாக நீ அனுமதிக்காதே என்று. ஆனால் எப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? ஒருவர் அல்ல, பலருடைய நட்புக்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இவர்கள் ஒவ்வொருவரும் உன்னுடைய வாழ்க்கையில் என்று வேண்டும் என்று உனக்கு பல துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி இவர்கள் நடத்துகின்ற பல விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான பல துன்பத்தை பல கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, நம் என்னவாக இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று உனக்கே தெரியாத படி உன்னை சுற்றி பல விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது அத்தனையுமே என்றென்றும் உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை உன் கையில் கொடுக்கின்றது என்பதை உணர்ந்துவிட்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, நீ வருத்தப்படக்கூடாது. முதலில் தேவையற்ற மனிதர்கள் கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்துக்குள் நுழைகிறார்கள். நுழைய எண்ணி அதிகரித்து விட்டது. அதனால்தான் உன் இல்லத்தின் செய்வினைகளின் துர்நாற்றம் அதிகமாக அடிக்கத் தொடங்கிவிட்டது. இதற்கு நான் என்ன செய்ய யோசிக்கின்றேன் என்று இப்பொழுது யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, முதலில் எதிர்மறையான எண்ணங்களோடு உன் இல்லத்துக்குள் வருபவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். எப்படி அப்பன் ஒருவர் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் வராதே என்று சொல்ல முடியும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். உன்னால் சட்டென்று சொல்லிவிட முடியாதுதான். ஆனால் சில விஷயங்களை நாம் கொஞ்சம் பக்குவமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் இது. பொதுவாகவே யார் உன் இல்லத்திற்கு வந்தாலும் முதலில் அவர்களுக்கு குடிப்பதற்கு நீ நீரை தர வேண்டும். ஒரு கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்துக்குள் வந்திருந்தால் கூட தண்ணீரை கொடுத்ததும் அவர்கள் மனது அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போய்விடும். பல நல்ல எண்ணங்கள் உருவாகி தோன்றும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், நீ உன்னுடைய இல்லத்தினுடைய வரவேற்பு அறையில் எப்பொழுதும் ஒரு மண்ணால் ஆன அகல் விளக்கு கொஞ்சம் கல்லுப்பை நிரப்பி வைத்து விட வேண்டும். ஏனென்றால் இது உன்னுடைய இல்லத்துக்குள் வருகின்றவர்களுடைய மனதில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் வெளியே எடுத்து நேர்மையான விஷயங்களை உன்னுடைய இல்லத்துக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். நேர்மையான விஷயங்கள் எல்லாமே உன் இல்லத்துக்குள் நடமாடும் பொழுது இந்த கல்லுப்பின் வண்ணம் மாறிவிடும். எதிர்மறையான எல்லா இந்த கல்லுப்பு உள்வாங்கி கொள்ளும் அல்லவா? அப்பொழுது எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக அரங்கேற தொடங்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் என்னவாக உன்னை தேடி வருகின்றது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது உனக்கு விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய இல்லத்தை தொடர்ந்து கெட்ட விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்படி தீய எண்ணங்களோடு உன் இல்லத்துக்குள் வருகின்றவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடைய மனதில் தேவையில்லாத விஷயத்தை முளைத்து விடுகின்றார்கள். நல்லபடியாக ஒரு முடிவை எடுக்க நினைக்கின்றவர்கள் கூட தேவையில்லாத முடிவுகளை எடுத்து விடுகின்றார்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பத்தை கொடுக்க இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். இது போன்ற விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் காத்திட வேண்டும். உன்னுடைய பொறுப்பல்லவா? இது போன்ற விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு அனுமதிக்காமல் நீதான் உன் நல்லபடியாக பாதுகாக்க வேண்டும். இந்த சூழ்நிலை எல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ வேண்டும். இத்தனை நாளும் நீ இழந்து விட்ட எல்லாவற்றையும் நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நீ நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதை சற்று உணர்ந்து பார். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் சொல்கின்ற தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் தலையிட்டு வைத்திருக்கின்றோம். அவர்கள் சொல்லுகின்ற தேவையற்ற விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உனக்கு நடக்கின்ற நன்மையை கூட தீமையாக மாற்றி வைக்கின்றேன். என் பிள்ளையே, எதையுமே சுயமாக யோசித்து அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று எந்த ஒரு விஷயத்தையும் நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் நடக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத எண்ணங்கள் உனக்குள் கொடுக்க ஒருபோதும் இது போன்ற விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. எல்லோரும் வரவேற்பு அறையோடு நிறுத்திவிட வேண்டும். யாரும் உன் பூஜை அறைக்கு செல்வது அல்லது சமையல் அறைக்கு சென்று என்ன நடக்கின்றது என்று பார்த்து ஒரு பொழுதும் அதனை நீ தெரிந்து கொள்ளக்கூடாது. இதுபோல மேலும் மேலும் சரியாக இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த சோதனைகள் உன்னை விட்டு நீங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மை தொடர வேண்டும். உன்னோடு இந்த நேரத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை நீ மறந்துவிடாதே.
எல்லாவற்றையும் சிந்தனைகளோடு சுற்றி தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் எதனால் நடக்கிறது என்பதை உணர்ந்து தொடங்கி நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு இந்த செய்வினை இருந்து நல்ல விடுதலை கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.